நம்ம கடையில் இருக்கிற மீன்லையே ரொம்ப கோவக்காரனா இந்த ஜிலேபி கெண்டை தாங்க. இவனுக்கு கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருந்தோமா. இவன் பாருங்களேன், கை வச்சோம் அப்படின்னா எப்படி சண்டைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு வாய வாயை திறப்பாங்க. யார் கை வச்சாலும் சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அந்தளவுக்கு கோவக்காரன். இவன் கோவத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இன்னொருத்தன் வந்துட்டாங்க. இவன் தான் செனகல், க்ரீன் செனகல். இவன் ஒரு ரெண்டரை மாதமாக நம்மகிட்ட சின்னதுலேருந்தே வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நல்லா பழகிருச்சு. இப்போ பாருங்களேன், இதுவும் கை வச்சோம் அப்படின்னா நல்லா பழகுங்க. கைக்கு வைக்க வைக்க அந்த இதுக்குவே வரும். எதுவும் ஃபுட்டு தான் போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும். ஆனால் நல்லா பழகுங்க. கை வைக்கிற இடம்னா வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா சைஸும் பெருசாயிருச்சு. இதுவும் அப்பப்போ வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிடுவாங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க கண்ணாடி வழியாகவே. இதுக்கு என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே நல்லா சைஸாக வந்து வளர்ந்துருச்சு. இவனுக்கு கைப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பேர் நல்லா அமைஞ்சிக்கிருச்சிங்க. இதுக்கு அடுத்து இன்னொருத்தன் நம்மகிட்ட இருக்கான். அவன் தான் வந்து அலிகேட்டர் இருக்காரு. அவனும் நல்லா பெரிய சைஸாக வளர்ந்துட்டாங்க. இவனும் ஃபுட்டு வந்து போடுறப்பனா நல்லா வந்து மேலே வந்து சத்து சத்துன்னு அடிப்பான். கை வச்சோம் அப்படின்னா கையிலேயே வருவான் பாருங்களேன். இப்போ பாருங்கள், மேலே வச்சோம் அப்படின்னா மேலேயே பார்ப்பான். அதுக்கடுத்து கை வைக்கிற இடம்னா வருவாங்க. இவனுமே ஏதாவது நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வாலாட்டிக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்குங்க. அந்தளவுக்கு நோட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இதுக்கும் என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடையில் ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ்னால் அந்த மூணு பேர் இருக்காங்க. நல்லா பழகுறாங்க, செமையாக இருக்காங்கங்க.